இயலாதவற்றையும் இயல்பாக்கும் இனிமை மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல், தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி. Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் 6, இல்லை 10. Chapter 6, The 10 Not Exists. ஒப்புரவு அறிதலின் தகு வரவு இல்லை. முதுமொழி-52. ஒப்புரவு அறிதலின் தகு வரவு இல்லை. உலக நடைமுறை இதுதான் என அறிந்து, அதற்குத் தகுந்தவாறு ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து வாழ்வதை விட முறையான தகுதியான செயல் வேறு எதுவும் இல்லை. There is no other or equal act than that of know and realize the proceedings of world and live accordingly by helping each other.